இன்று அஷ்டமி திதியில் கால பைரவரை இந்த மந்திரம் சொல்லி வழிபட்டால் துரோகிகள் மற்றும் எதிரிகளின் தொல்லையிலிருந்து விடுபட்டு மன தைரியத்துடன் வாழலாம். அஷ்டமி என்றதும் நம் நினைவிற்கு வருவது கால பைரவர்தான். தேய்பிறை அஷ்டமியாக இருந்தாலும் வளர்பிறை அஷ்டமியாக இருந்தாலும் கால பைரவரை நாம் வழிபடுவது என்பது மிகவும் சிறப்பு. சனி பகவானுக்கு குருவாக திகழக்கூடியவர்தான் கால பைரவர். காலத்திற்கு தலைவராகவும் அவர் திகழ்கிறார். அப்படிப்பட்ட கால பைரவரை நாம் வழிபடும் பொழுது காலத்தினால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளும் சனி பகவானால் ஏற்பட்ட தோஷங்களும் விலகும் என்று சாஸ்திரங்களில் கூறப்படுகிறது. அப்படிப்பட்ட கால பைரவரை ஆனி மாதம் வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமி அன்று எந்த முறையில் வழிபட வேண்டும் என்றுதான் இந்த ஆன்மீகம் குறித்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். பிரச்சனைகள் தீர சிவபெருமானின் மறு அவதாரமாக திகழக்கூடியவர்தான் காலபைரவர். அஷ்டலட்சுமிகள் அனைவரும் அஷ்டமி திதியில், அதாவது வளர்பிறை அஷ்டமி திதியில் கால பைரவரை வழிபடும் வழக்கம் இருக்கிறது என்று கூறப்படுகிறது. அதனால்தான் வளர்பிறை அஷ்டமி சமயத்தில் கால பைரவரை நாம் வழிபடும் பொழுது அஷ்டலட்சுமிகளின் அருளும் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். அதனால் செல்வ வளம் அதிகரிக்கும் என்று கூறப்படுகிறது. அப்படி இருக்கும் பட்சத்தில் தேய்பிறை அஷ்டமி அன்று வழிபடுவதன் மூலம் நம்முடைய தைரியம் அதிகரிக்கும். எதிரிகளால் ஏற்பட்ட பிரச்சனைகள் நீங்கும். யார் எதிரிகள், யார் துரோகிகள், யார் நண்பர்கள் என்று தெரிந்து கொள்ளும் அளவிற்கு மனப்பக்குவம் ஏற்படும். தீய சக்திகள் அனைத்தும் விலகும். சரி, இப்பொழுது வழிபாடு அஷ்டமி பற்றி பார்ப்போம். கோவிலுக்கு சென்று வழிபடுபவராக இருந்தாலும் வீட்டிலேயே கால பைரவரை நினைத்து வழிபடுபவர்களாக இருந்தாலும் இந்த நேரத்தில் வழிபாடு செய்வது என்பது சிறப்பு. கோவிலுக்கு சென்று வழிபடுபவர்கள் கால பைரவருக்கு நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். பிறகு கால பைரவரை மூன்று முறை வலம் வந்து ஓம் கால பைரவாய நமக என்னும் மந்திரத்தை ஐம்பத்தி நாலு முறையோ நூத்தி எட்டு முறையோ மனதார அவர் முன்பு அமர்ந்து உச்சரிக்க வேண்டும். இதுவே வீட்டில் கால பைரவரை வழிபடுபவர்களாக இருக்கும் பட்சத்தில் இந்த நேரத்தில் வீட்டிலேயே கால பைரவரை நினைத்து நல்லெண்ணெய் தீபம் ஏற்றிக் கொள்ளுங்கள். அவருக்கு நெய்வேத்தியமாக மிளகு வடை மற்றும் தயிர் சாதத்தை வைக்க வேண்டும்.
பிறகு அமைதியாக அமர்ந்து மேல் சொன்ன அதே மந்திரமான ஓம் கால பைரவாய நமக என்னும் மந்திரத்தை ஐம்பத்தி நான்கு அல்லது நூத்தி எட்டு முறை கூற வேண்டும். இப்படி கூறி வழிபடுவதோடு மட்டுமல்லாமல் அஷ்டமி திதியன்று நம்மால் இயன்ற அன்னதானத்தை பிறருக்கு செய்ய வேண்டும். எந்த அளவிற்கு நாம் அன்னதானம் செய்கிறோமோ அந்த அளவிற்கு கால பைரவரின் அருள் நமக்கு கிடைக்கும். மேலும் இந்த அன்னதானமானது சனிக்கிழமை அன்று செய்வதன் மூலம் குருவான கால பைரவரின் அருளும் சிஷ்யனான சனி பகவானின் அருளும் ஒரு சேர கிடைக்கும். இதனால் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்களும் பிரச்சனைகளும் படிப்படியாக விலகும். எந்த ஒரு தெய்வ வழிபாட்டை நாம் மேற்கொள்வதாக இருந்தாலும் முழு நம்பிக்கையுடன் அவர்களை நம்பி மனதார செய்தால் கண்டிப்பான முறையில் பலன் கிடைக்கும். கால பைரவரையும் இதே போல் வணங்கி அனைத்து நலன்களையும் பெற வேண்டும். குதம்பை சிவசித்தர் வாக்கு.